அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் பெரும்பாலான நாடுகள் வந்து விவசாயத்தை நம்பி தாங்க இருக்குது. ஏன்னா சாப்பாடு இல்லைன்னா மனுஷன் உயிர் வாழ முடியாது. எனவே பெரும்பாலான நாடுகள் வந்து விவசாய நாடுகளாக தான் இருக்குது. நம்ம நாடும் அப்படிப்பட்ட விவசாய நாடு தான். சரி, விவசாய நாடுகளே இல்லாத ஒரு நாடை சொல்ல முடியும்னா தாராளமாக சொல்லலாம். எத்தனையோ நாடுகளை. பக்கத்தில் இருக்கிற ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஊர் சிங்கப்பூர். அங்கே விவசாயம் இருக்கான்னா இல்லை. அதுபோல் நிறைய நாடுகள் இருக்குது. அதனால் விவசாய பூமி அதிகமாக உள்ள நாடுகளில் நம்ம இந்தியாவும் முக்கியமான ஒரு நாடுங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் விவசாயிகள் வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுவது என்பது நிறைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது நமக்கு மன வருத்தமாக இருக்கும். பேசிக்கலி நான் வந்து விவசாய குடும்பத்திலேருந்து வந்த காரணத்தினால தான் நீ கூட இந்த பஞ்சத்தோட எதுக்கு அந்த ஒரு அடையாளத்துக்காக தான், விவசாயிகளுடைய அடையாளத்துக்காக தான் இதை நான் போட்டு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். காரணம், விவசாய நாடு விவசாய நாடுன்னு சொல்லிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில், பெருமை பேசுகின்ற இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுடைய தற்கொலை அப்படிங்கிறது அது ஒரு பெரிய வலியாக, மனசுக்கு சுமையாக, ஒரு கஷ்டமான ஒரு மனநிலையை கொடுக்கின்ற காரணத்தினால தான் இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். அண்மையில் ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது கர்நாடக மாநிலத்தில் 18 மாதங்களில் 865 விவசாயிகள் தற்கொலை செய்திருக்காங்கங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. 18 மாசத்துல 865 விவசாயிகள் தற்கொலை செய்திருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்படி இந்த நிலை தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கு. இதை போய் கர்நாடகத்தை பற்றி வந்தனால சொல்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலையும் விவசாயிகளுடைய தற்கொலை வந்து இருக்கிறதுக்கு காரணம் என்ன? விவசாயிகள் வந்து என்ன பெரிய அப்படியே ரொம்ப லக்ஸரிஸ் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க? அது இல்லவே இல்லைங்க. அந்த பூமியை விளைவிக்கணும், விவசாயம் பண்ணணும், அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சொற்ப வருமானத்தில் வாழ்க்கையை நடத்தணும், பிள்ளைகளை படிக்கணும், படிக்க வைக்கணும். இப்படி தாங்க விவசாயினுடைய கடமைகள் செயல்கள் போயிட்டே இருக்கும். அது சரியாக கிடைக்காதப்ப லோன் வாங்குவாங்க. அந்த லோனை கட்ட முடியலன்னா அவமானப்படுகின்ற பொழுது அவருடைய மன வலியை வெளிப்படுத்துகின்ற வகையில் என்ன செய்யலான்னு யோசிச்சுருக்கிற காலகட்டத்தில் திடீர்னு தற்கொலை பண்ணிப்பாங்க. இது சம்மந்தமாக நான் ஒரு கதையே எழுதியிருக்கேங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப மனசு வலிக்குது. நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. 18 மாதங்களில் 865 உயிர்கள் தற்கொலை செஞ்சுருக்காங்கிற அந்த செய்தி, அதிர்ச்சியான செய்தி வந்து எனக்கு மன கஷ்டத்தை கொடுத்தது. அதனால தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.